உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடக்க நூல் இயல் பதினொன்று இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. இந்த பகுதி இரு கற்பிதங்களை நம்முன் தெளிவுபடுத்துகிறது. ஒன்று, மக்களின் பாவம். இரண்டு, இறைவன் அளித்த தண்டனை. வெள்ளத்தின் அழிவிலிருந்து மீட்கப்பட்ட நோவாவின் வழிவந்தோர் மீண்டும் பாவ வாழ்விலே வீழ்ந்தனர். கடவுளுடைய ஆசி, அவரது உடன்படிக்கை அனைத்தும் பயனற்று போயிற்று. காட்டாற்று வெள்ளமென பாவம் பரவுகிறது. காட்டாற்று வெள்ளமென பாவம் பரவுகிறது. மக்களினத்தார் அனைவரும் இறைவனுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துகின்றனர். இன்றைய வாசகம் மக்கள் தங்களுக்கு புகழ் உண்டாக்கி கொள்ளுவதற்கான விண்ணை முட்டும் கோபுரம் ஒன்று கட்ட முயன்றதையும் இறைவன் எடுத்த எதிர் நடவடிக்கையையும் பற்றி கூறுகிறது. மக்களின் பாவம். ஒரு மனிதன் ஒரு குலம் என்றில்லாது மனித இனம் முழுவதுமே பாவத்திற்கு அடிமை ஆகிறது. உலகத்தில் ஒரே மொழியும் ஒரே விதமான பேச்சும் வழக்கில் இருந்தன. பதினொன்று ஒன்று என்பதன் மூலம் இக்கருத்து புகுத்தப்படுகிறது. உயர்ந்த கோபுரத்தையும் நகரையும் கட்ட மக்கள் விரும்பியதன் நோக்கம் அவருடைய புகழுக்காக என்பார் ஆசிரியர். கோபுரம் கட்டினார்களா, நகர் கட்டினார்களா என்பது முக்கியமன்று. ஆசிரியர் கூற விரும்புவது மனித இனம் கடவுளை விட்டு அகன்று செல்ல இருக்கிறது என்பதாகும். கடவுளுக்கு மட்டுமே உரிய மகிமையை, புகழை, உயர்வை தமதாக்கிக் கொள்ள மக்கள் விரும்புகின்றனர். தாமே கடவுள், தமக்கு பெரிய கடவுள் ஒருவர் இல்லை, எனவே தாங்கள் எதுவும் செய்யலாம், எப்படியும் வாழலாம் என்ற நிலையை அடைந்த தருதலைப்பட்ட வாழ்க்கையை இக்கோபுரம் கட்டிய நிகழ்ச்சியில் காண்கிறோம். தனித்துணை நீ நிற்க யான் தருகி தலையால் நடுத்த வினை திருவாசகம் இது. ஆம், இந்நிலை நம்மையும் விட்டப்பாடில்லை. இன்றும் நான், எனது, எனக்கு என்பனவற்றிற்கு நாம் அடிமைகளாகும் போது நமக்கு புகழ் உண்டாக செய்வதற்காக நாம் கோபுரம் கட்டுகிறோம் என்று கூறலாம் அன்றோ? ஒரு கோபுரம் மட்டுமன்று, எத்தனையோ கோபுரங்களை நாம் கட்டிக்கொண்டு இருக்கிறோம். தற்பெருமை, சுய உணர்வு என்ற கோபுரங்களை நாம் தகர்த்து உடைத்தெறிந்தால் ஒழிய இறைவன் நம்மிடம் வருவது அரிதே. எனவே யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவி தித்திக்கும் மானே அருளாய் அடி உன்னை வந்துருமாறு என் திருவாசகம் போல் நம்மையே அழித்து கொண்ட நிலையில் இறையருளை வேண்டி நிற்போம். இரண்டு, இறைவன் அளித்த தண்டனை. ஒரு மொழி பேசி ஒன்றாக வாழ்ந்த மக்கள் ஒருவருக்கொருவர் புரியாத பல மொழிகள் பேசி குழம்புகின்றனர். மொழி குழப்பம் அவர்களை சிதறடிக்கிறது. எவ்வாறு பல மொழிகள் இவ்வுலகில் தோன்றின என்பதற்கு ஆசிரியர் தரும் கதை இது. கோபமுள்ள இடத்தில் தான் குணம் இருக்கும். தண்டனை அளித்த ஆண்டவர் ஆபிரகாமின் வழி மனுக்குலத்திற்கு விடுதலையையும் மன்னிப்பையும் அளிக்கிறார் என்பது அடுத்த அதிகாரத்தில் தொடக்க நூல் பனிரெண்டு சுட்டப்படுகிறது. மேலும் ஒரு மொழி குழப்பத்தை ஏற்படுத்திய கடவுளே மொழிகளை ஒன்றுபடுத்த தூய ஆவியாரால் மக்களினத்தை ஒருமைப்படுத்துகிறார் என்பதும் மனத்தில் இருத்தற்பாலது. திருத்தூதர் பணி இரண்டு நான்கு முதல் பதினொ பதினொன்று முடிய. கடவுள் விழைவது மனிதகுல ஒற்றுமையும் ஒருமைப்பாடும். கடவுள் விழைவது மனுக்குல ஒற்றுமையும் ஒருமைப்பாடும். மனிதன் விழைவதோ குழப்பம், சண்டை, சச்சரவு, போட்டி மனப்பான்மை. இன்றும் மதம், ஜாதி, குலம், பணம் இவற்றின் அடிப்படையிலே மனிதன் மனிதனுக்கு எதிராக செயல்படுவதைத்தானே காண்கிறோம். இவை யாவும் ஊனியல்பின் செயல்கள் அன்றும். கலாத்தியர் இயல் ஐந்து இறை வாக்கியங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று முடிய. தூய ஆவியின் கனியும் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பவை ஆகும். கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு. இவற்றை கடவுள் ஒருவரே தர முடியும் என்பதை உணர்ந்து அவற்றிற்காக இறைவனிடம் வேண்டுவோம். நமக்கு புகழ் உண்டாவதாக என்ற எண்ணம் நம்மிடம் இருந்து விலக்கி அவருக்கு புகழ் உண்டாவதாக என்ற நிலை என்றும் நம்மிலே வேரெடுத்து வளர்வதாக. நற்செய்தி நற்செய்தியாளர் மார்க்கு இயல் எட்டு இறை வாக்கியங்கள் முப்பத்தி நான்கு முதல் இயல் ஒன்பது இறைவாக்கியம் ஒன்று. இந்த பகுதி இயேசுவின் சீடன் என்பதை பற்றியும் காப்பும் இழப்பும் என்ற கருத்தின் அடிப்படையில் நம்மை அருள் வாழ்வில் வளர்த்தெடுக்க தூண்டுகிறது.
எவன் கிறிஸ்துவின் உண்மையான சீடன்? அவனது தகுதிகள் எவை? சீடத்துவம் பற்றி இயேசு எவ் வெவ்வேறு வேளைகளில் கூறிய வாக்குகளை மார்க்கு இங்கு தொகுத்து அளிக்கிறார். நமது ஆண்டவர் போலி வாக்குறுதிகளை வழங்கவில்லை. தன் சீடனாய் இருப்பது எளிதென்று கூறவில்லை. தான் செய்யாததை செய்யும்படியும் பணிக்கவில்லை. தன்னை பின் செல்ல தூண்டுகிறார். சீடன் தன்னை மறக்க வேண்டும், மறுக்க வேண்டும். சில வேளைகளில் தன் ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்வதால் தன்னை மறுத்து வாழ்வதாக, தன்னையே வென்றுவிட்டதாக எண்ணிவிட கூடாது. யான் எனது என்ற ஆணவத்தை அழிப்பவனே உண்மையான சீடன். இதனால் ஒருவன் தன் தனித்தன்மையை இழந்து விடுவதில்லை. இறைவனின்றி தனக்கு வாழ்வும் வளமும் இல்லை என்பதை ஒருவன் உணர வேண்டும். உள்ளது உணரா உணர்விலி மாப்பாவி என்றோ மெல்ல மெல்ல கை நெகிழ விட்டாய் பராபரமே என்று தாயுமானவர் பாடுகின்றார். கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், எனவே இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். கலாத்தியர் இரண்டு இருபது என்று கூறுபவனே ஆண்டவனின் உண்மையான சீடன். சாதி கொடுமைகள், அதிகார ஆணவம், கொத்தடிமை தொல்லைகள், பெண்ணடிமை, வரதட்சணை சாவுகள் ஆகியவற்றிலிருந்து மக்களை விடுவிக்க தன்னையே மறந்து உழைப்பவன், தேவையானால் இப்பணியிலே தன்னையே பலியாக்கிக் கொள்பவன் இயேசுவின் அடிச்சுவட்டில் நடக்கும் பக்தனாவான். ஒன்று பேதுரு இரண்டு இருபது. இத்தகைய சீடத்துவத்தில் நான் எவ்வளவு தூரம் முன்னேறியுள்ளேன்? இரண்டு, காப்பும் இழப்பும். பயன்படுத்தப்படும் பொருள் பளிச்சிடும், பயன்படுத்தப்படாதது பாழாகிவிடும். தனக்காக மட்டுமே வாழ்பவன் இறந்த இனம் தெரியாதவனாகி விடுகிறான். பிறருக்காக வாழ்பவன் மக்கள் மனத்தில் என்றும் வாழ்கிறான். நாடு காக்கும் நற்பணியில் தம்மை பலியாக்கியவர்கள், மருத்துவ ஆராய்ச்சியில் தம்மையே ஆராய்ச்சி பொருளாக வைத்து தம் உயிரையே இழந்தவர்கள், புது உயிர்களை உருவாக்கியதால் இறந்த தாய்மார்கள் அனைவரும் என்பும் பிறர்க்கென குரல் வாழ்ந்தவர்கள். தன் உயிரை காத்து கொள்ள விரும்புகிறவன் அதை இழந்து விடுகிறான். தன் உயிரை இழப்பவனும் அதை காத்து கொள்வான் என்ற இவ்வாக்கு இவர்கள் இலக்கணம். ரோம விளையாட்டு அரங்கில் சாகு மட்டும் நடந்த மல்யுத்தம் என்ற போட்டியில் ஓடிய இரத்தத்தை கண்டு ரசித்த மனித விலங்குகள் வாழ்ந்த காலம் அது. இதை தடுத்து நிறுத்த சென்றார் டெலமாக்கஸ் என்ற துறவி.
தங்கள் இரத்த வெறி தாகத்தை தீர்த்து கொள்ள தடையாய் இருந்த இவரை கொல்லும்படி கும்பல் கூக்குரலிட்டது. மல்யுத்தக்காரர்களும் அந்த நல்ல துறவியை கொன்றனர். எனினும் பின்னர் கூட்டம் இதற்காக வருந்தி இக்காட்டு மிராண்டி விளையாட்டையே நிறுத்திவிட்டது. இயேசுவின் பொருட்டு, நற்செய்தியின் பொருட்டு உயிரை இழந்தவர் இந்த துறவி. மல்யுத்த யூதர்களுக்கு வாழ்வளித்து விட்டார். இயேசுவுக்காக பிறர் பணியிலே தன்னை அழித்துக் கொள்பவன் பேரின்ப வாழ்வை அடைவான். அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும். அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும். அப்போது தான் அவரோடு மாட்சியிலும் பங்கு பெறுவோம். ரோமையர் இயல் எட்டு இறைவாக்கியம் பதினேழு. வாழ்வு பற்றிய என் மதிப்பீடுகள் என்ன? நிலையற்ற வாழ்வை நம்பி நித்திய வாழ்வை நிராகரிக்கின்றேனா? மனித உலகெல்லாம் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் வாழ்வை இழந்துவிட்டால் யாது பயன்? நெஞ்சகத்தை நிறுத்த என்னை பின் செல்ல விரும்புகிறவன் தன் சிலுவையை சுமந்து பின்தொடரட்டும். ஆண்டவர் இயேசு நமக்கு நிறைவளம் அளிப்பாராக. ஆமேன்.